Welcome to Total Movies List. உங்க நட்பில் இந்த அறிகுறிகள் இருந்தால் அது ஆபத்தான நட்பாம். உடனடியாக அந்த நட்பை முடித்துக் கொள்ளுங்கள். வாங்க, இதனை பற்றி இந்த பதிவுல விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கும் உங்கள் நண்பருக்கும் இடையே இருந்த நட்பு இப்போது இல்லை என நீங்கள் நினைக்கிறீர்களா? முன்பு போல் உங்களுக்குள் நெருக்கம் இல்லையா? உங்கள் நட்பை பற்றி ஒரு சங்கடமான மற்றும் நிச்சயமற்ற உணர்வு உங்களை தொந்தரவு செய்தால் அது உங்கள் நட்பு அதன் முடிவை நெருங்குகிறது என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். எல்லா பொருட்களும் என்றென்றும் நிலைப்பதில்லை. அதேபோல் உங்கள் நட்பும் முடிவுக்கு வந்திருக்கலாம். தேய்ந்து போன நட்பை இழுப்பது அர்த்தமற்றது. அது உங்களை மேலும் இழுத்து நொறுக்கிவிடும். எனவே நீங்கள் ஒரு நட்பை முறித்து கொள்ள வேண்டும் என்பதை குறிக்கும் சில உறுதியான அறிகுறிகள் உள்ளன. அவை என்னென்ன என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். உங்கள் நட்பு ஒருதலை பட்சமானதாக இருக்கலாம். நட்பை உறுப்புடன் உயிர்ப்புடன் வைத்திருக்க தொடர்ந்து முயற்சி செய்பவர் நீங்கள் ஒருவர் மட்டுமே என்று உணர்ந்தால் அது ஒருதலை பட்சமான நட்பாகும். நீங்கள் செய்யும் அதே அளவு முயற்சியை உங்கள் நண்பர் கொடுக்கவில்லை என்றால் அது மதிப்புக்குரியது அல்ல. உங்கள் நம்பிக்கைக்கு துரோகம். நம்பிக்கை என்பது மிகவும் நுட்பமான விஷயம் மற்றும் அதனை உடைத்தால் அதனை எளிதில் சரி செய்ய முடியாது. உங்கள் நம்பிக்கையை உடைக்க உங்கள் நண்பர் ஏதாவது செய்திருந்தால், உங்களை ஏமாற்றமடைய செய்துவிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் இருந்தால், உங்கள் நல்வாழ்வு அல்லது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று உங்கள் நண்பர் கவலைப்படாமல் இருந்தால் உங்கள் நட்பு முடியும் தருணத்தில் உள்ளது. உங்கள் நண்பர் எதிர்மறையான எண்ணம் கொண்டவர். அதிகப்படியான அவநம்பிக்கை மற்றும் எதிர்மறையான ஒருவருடன் இருப்பது உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு உண்மையில் தீங்கு விளைவிக்கும். உங்கள் நண்பர் எப்பொழுதும் எதிர்மறையாக சிந்தித்து அதே மாதிரியான எண்ணங்களால் உங்கள் மனதை மழுங்கடித்துக் கொண்டிருந்தால் உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு அத்தகைய நபர்களிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. இருவருக்குள்ளும் பேசாம் ஒன்றுமில்லாமல் இருப்பது. உங்கள் இருவருக்கும் இடையில் அதிக பேச எதுவும் இல்லை என்பதை நீங்கள் உணரலாம். ஒரு கட்டத்திற்கு பிறகு கையாள முடியாத மௌனமும் சங்கடமும் அதிகமாக இருக்கும். பல முறை உரையாடிய பிறகும் அதிக பேச எதுவும் இல்லை என்றால் நட்பை முறித்து கொள்வது நல்லது. அடுத்ததாக நாடகம் ஆடுவார்கள். நாடகத்தை தங்கள் மற்றும் அவர்களுக்கு அருகில் உள்ளவர்களின் வாழ்க்கையில் அழைக்கும் ஒருவரை சுற்றி எப்போதும் இருப்பது மனதளவில் சோர்வை ஏற்படுத்தும். இந்த நபர்கள் நாடகத்தை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் தவிர்க்க முடியாமல் தங்கள் வாழ்க்கையில் சிக்கலை வரவழைக்கிறார்கள். இது அவர்களை சுற்றியுள்ள மக்களையும் பாதிக்கிறது. எனவே குழப்பத்தையும் விரும்பும் ஒருவருடன் நட்பு கொள்வது உண்மையில் நல்ல யோசனை அல்ல. உங்கள் கவலைகளை எப்போதும் நிராகரிக்கப்படுவது. உங்கள் நண்பர் உங்கள் கவலைகளை கருத்தில் கொள்ள வேண்டும். நல்ல நட்பில் நீங்கள் புறக்கணிக்கப்பட்டால் உங்கள் கவலைகளை வெளிப்படுத்த முடியும். நீங்கள் நன்றாக உணரவும் வெளியேறவும் உதவுவர். உங்கள் நண்பர் அவர் அவர்கள் உங்கள் கவலைகளை நிராகரிப்பவராக இருக்கக்கூடாது மற்றும் உங்கள் கவலைகளை முக்கியமல்ல என்று புறக்கணிக்கக்கூடாது.
இதுவரை நாம் நட்பை பற்றி வீடியோவை விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் உங்கள் நட்பில் இந்த அறிகுறிகள் இருந்தால் ஆபத்தான நட்பு என்பது பற்றி இந்த வீடியோவில் விரிவாக நாம் பார்த்தோம். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.